வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது மரணம் என்பது சாகா வரம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களுக்கு சாகா வரம் இருக்கா இல்லையா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மரணம் என்பது மனிதர்களை அச்சுறுத்தும் இயற்கை நிகழ்வாக இருக்கிறது. மரணத்தை வெல்ல வேண்டும் என்பது மனிதர்களின் நீண்ட நொடி கனவாகவும் இருக்கிறது. ஆயினும் மரணத்தை வெல்வது என்பது விடை அளிக்காத கேள்வியாகவே இருந்து வருகிறது. மருத்துவத்துறை என்னதான் முன்னேறினாலும் இறப்பை மட்டும் மனிதனால் தடுக்கவே முடியாது. ஆனால் மரணத்தை வெல்வதற்கு வழிகாட்டும் சில உயிரினங்கள் பூமியில் இருக்கதான் செய்கிறது என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறார்கள். அது என்ன உயிரினம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உயிரினங்கள் அனைத்தும் வெப்பமும் காலமும் கட்டுப்படுத்துகின்றன. உயிரினங்களின் வாழ்வு நிலையில் கொதிநிலை, நீரின் உயர்நிலை ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட வெப்பத்தை கொண்டு சுற்றுப்புறத்தில்தான் அமைந்துள்ளது. உயிரினங்கள் நீரின் உறைநிலைக்கு குறைவாக வெப்பமுள்ள இடத்தில் வாழ நேரிடும் பொழுது அவை அவை இறந்து விடுகின்றன அல்லது உறக்கத்துக்கு சென்று விடுகின்றன. அதுவே உயிரினங்களை அதீத வெப்பத்திற்கு உள்படுத்தினாலும் இறக்க நேரிடும். அதாவது உயிரினங்களுக்கு வெப்பம் அதிகமாக இருந்தால் இறப்பு நேரிடும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதே போல வெப்பத்துடன் இணைந்து காலமும் உயிரினங்களின் வாழ்க்கையில் அங்கமாகவே வருகிறது. உயிரினங்கள் உடலுக்குள் நடைபெறும் வேதியியல் காலம் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஒரு வேதிவினை வெப்பம், காலம் இரண்டும் கட்டுப்படுத்துகின்றன. சராசரி வெப்பத்தில் ஒரு வேதிவினை நடைபெறுவதற்கு குறிப்பிட்ட காலத்தை எடுத்துக்கொள்கிறது என்றால் வெப்பம் குறையும் போது அதே வேதிவினை நடைபெறும் கூடுதல் நேரம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது சராசரி வெப்பத்தில் நடைபெறும் வேதிவினை வெப்பம் பத்து டிகிரி செல்சியஸ் வரை குறையும் பொழுது முன்னர் எடுத்துக்கொண்ட காலத்தை விட இரட்டிப்பு நேரத்தை எடுத்துக்கொள்ளும். அதாவது உதாரணமாக நாம் சாப்பிடும் உணவை எடுத்துக்கொள்கிறோம் என்றால் உணவுப் பொருட்கள் கெடுவதில் வேதிவினையால் நிகழ்கிறது என்பது நமக்கு தெரிந்த விஷயம். சில நேரம் நுண்ணுயிரிகளின் தாக்கத்தாலும் உணவுகள் கெட்டு போவதுண்டு. வேதிவினை கெடுவதற்கு வெப்பம் அவசியம். சாதாரண வெப்பநிலையில் ஓர் உணவுப் பொருட்கள் கெடுவதற்கு சில மணி நேரம் ஆகிறது என்றால் அதே உணவுப் பொருட்களை வெப்பம் குறைவான குளிர்சாதன பெட்டியில் வைக்கும் பொழுது சில நாட்கள் சில மாதங்கள் வரை கூட கெடாமல் இருக்கிறதல்லவா? இதற்கு காரணம் குறைந்த வெப்பத்தில் வேதிவினை தாமதமாக நடைபெறுகிறதை நம்மால் உணர முடிகிறது. உணவு கெட்டுப்போவதும் தாமதமாக நடக்கிறது. இதுவே அதிக வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்? வேதிவினை மிக வேகமாக நடைபெறுகிறது. அதனால் உணவு சீக்கிரமாக கெட்டுவிடுகிறது. இதே போன்ற வேதிவினை உயிரினங்களின் உடலுக்குள்ளும் நடைபெறுகிறது என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதனால் அதிகம் குளிரோடு அதீத வெப்பமோ அந்த வேதிவினை பாதிக்கும் பொழுது உயிரினங்களின் உடலுக்குள் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக நாம் மூச்சை உள்ளிழுத்து சுவாசிக்கிறோம் என்றால் இந்த செயல்பாடு பூமியில் ஒரு நொடிக்கு குறைவான வேகத்தில் நடைபெறுகிறது. இதுவே மைனஸ் இருநூறு டிகிரி செல்சியஸில் மனிதனை கொண்டு போய் விட்டால் காற்றை உள்ளிழுப்பதற்கே சில மாதங்களோ வருடங்களோ ஆகும். அப்பொழுது மனிதனால் உயிர் வாழவே முடியாது. அதே போல அதீத வெப்பத்தில் நாம் விடப்பட்டால் செல்கள் இயக்கம் அதுவாகவே இறந்துவிடும். இதனால் இப்பொழுது பூமியில் நாம் இருக்கும் வெப்பத்தால் தான் உயிரினங்கள் வாழ்வதற்கான சராசரி வெப்பமாக இருக்கிறது. மனிதர்கள் வாழும் ஏற்ற வெப்பம், ஆனால் மேற்கூறிய வெப்பத்திற்கும் காலத்திற்கும் கட்டுப்படாத உயிரினங்களும் பூமியில் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றில் அதீத விரும்பிகள் என்ன என்று பார்க்கலாம். அந்த அதீத விரும்பிகள் உச்சபட்ச சூட்டுகளோடு கடும் குளிரிலேயோ அதிகமான சூட்டிலேயோ கடும் குளிரிலேயோ உச்ச அமிலத்தை வாய்ந்த இடங்களிலேயோ உச்ச காரத்தன்மை வாய்ந்த பகு பகுதிகளில் வாழ்கின்றன. நீர்க்கரடிகள் என்னும் அதீத விரும்பி நுண்ணுயிரிகள் உள்ளது. இது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் இந்த நீர்க்கரடியை எடுத்துச் சென்று விண்ணில் பூமியில் தாழ்வட்ட பகுதியில் பனிரெண்டு நாட்கள் விடப்பட்டு இருந்தார்கள். அங்கே அந்த உயிரினம் சாகாமல் இருந்தது. அதே போல காற்று இல்லாத வெற்றிடத்திலும் அதீத கண்ட கதிர்வீச்சிலும் நிரம்பிய பகுதிகளிலும் இந்த நீர்க்கரடிகள் பயணம் மேற்கொண்டன. ஆனால் இவை எதுவுமே அவற்றை கொல்ல முடியவில்லை. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த நீர்க்கரடி பல நாட்கள் நீரில்லாமல் உயிருடன் இருந்திருப்பதுதான் ஆச்சரியம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். மனிதர்களோ மற்ற உயிரினங்களோ நீர் இல்லாமல் விடப்பட்டால் நமது செல்கள் செல்களில் இருக்கும் நொதிகளிடம் டிஎன்ஏ சுருங்கி செயல்பாட்டை நிறுத்திவிடும்.
நீர் இல்லாமல் ஒரு வாரமோ பத்து நாட்களோ கடந்தால் நாம் சாக நேரிடும். ஆனால் நீர் இல்லாத நேரத்தில் இந்த நீர்க்கரடிகள் உடலுக்குள் நடைபெறும் ஒட்டுமொத்த இயக்கத்தையும் நிறுத்திவிடுகின்றன. பிறகு சாதகமாக சூழ்நிலை வந்தவுடன் மீண்டும் இயங்கத் தொடங்குகிறது. இந்த நீர்க்கரடிகள் சில ஆய்வு பல்வேறு சாத்தியங்களை மனித இனத்திற்கு வழங்குகின்றன. முதலில் இந்த அதீத விரும்பிகள் உயிரினங்களை ஆய்வு செய்வதன் மூலம் மனிதர்களின் ஆயுளை நீடிக்கும் வழிகளையும் நாம் கண்டடையலாம் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதீத விரும்பிகள் நம் செயல்களில் இயக்கம் குறித்து மாறுபட்ட புரிதலை தருவதாகவும் அவற்றின் மூலம் நம் உடலை அழிவதற்காக மாற்றக்கூடிய வழிகள் பிறக்கும் எனவும் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அதற்காக இந்த அதீத விரும்பிகள் உயிரினங்களுக்கு மரணமே கிடையாது என்பது இல்லை. ஒன்று அழிந்தால்தான் மற்றொன்று பிறக்கிறது என்பது இயற்கை நீதியாகவே இருக்கிறது. அந்த வகையில் அதீத விரும்பிகள் உயிரினங்களின் உடல் இயக்கங்கள் அவற்றின் மரணத்தை நோக்கி அழைத்து செல்கின்றன. ஆனால் புற சூழல் ஆதிக்கத்தில் இருந்து தம்மை பாதுகாத்து கொள்ளும் அவற்றின் ஆற்றல்தான் மனிதர்களுக்கும் உதவி செய்கிறது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் சராசரி ஆயுள் காலம் முப்பது ஆண்டு காலம்தான் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் இன்றைய சராசரி ஆயுள் காலம் எழுபத்தி இரண்டாக உயர்ந்ததாகவும் உலக சுகாதார நிறுவனம் தெரியப்படுத்துகிறது. இதேபோல் நமது ஆயுளை மேலும் கூட்டவும் மரணத்தை தற்காலிகமாக தள்ளி வைக்கும் பாதையை அந்த அதீத விரும்பிகள் உயிரினங்களை காட்டலாம். ஆனால் மனிதர்களின் இறுதி இலக்கை சாகாவரம் என்னும் கனி இன்னும் எட்டாத தூரத்தில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த பதிவில் இன்று தெரிந்து கொண்ட விஷயம், மனிதர்களுக்கு சாகா வரம் முடியுமா என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.